திருச்சிற்றம்பலம். தத்தம் சமயத் தகுதி நில்லாதாரை அத்தன் sivan சொன்ன ஆகம நூல் நெறி எத்தண்டமும் செய்யும் அம்மையில் இம்மைக்கே மெய்த்தண்டம் செய்வதவ் வேந்தன் கடனே. இறைவன் ஒருவனே என்றாலும் கூட உலகில் எண்ணற்ற சமயங்கள் உள்ளன. மக்கள் அவரவர் விருப்பத்திற்கு ஏற்ப சமயங்களை பின்பற்றுகிறார்கள். அதில் தவறேதும் இல்லை. ஆனால் மனிதர்கள் தங்கள் சமயத்தில் கூறப்பட்டுள்ள வழிமுறைகளை கடைபிடித்து வாழ வேண்டும். அப்படி வாழாதவர்களை எம்பெருமான் sivan தெய்வம் நின்று கொள்ளும் என்பதற்கு இணங்க ஆகம வழி நின்று உண்மைக்கு மாறாக நடப்பவர்களுக்கு மறுமையில் அவர்களுக்குரிய தண்டனையை தவறாது வழங்குவான். ஆனால் இம்மையில் அரசன் அன்று கொள்வான் என்ற வாக்கிற்கு இணங்க தத்தம் சமயத்தின்படி அறவழியில் நடவாதவர்களை தண்டிக்க வேண்டியது வேந்தன் கடனே என்று பாடுகிறார். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.